அப்பா அடுத்த மாடுகளை அடிக்க கூடாது. ஓட்டாளிகள் சொல்றது தேவை. மூணாவது நாலாவது மாடு ஏய் அடிக்காத, கம்ப வேண்டாத, சொல்றது கேளு. மாட்டை பின்னாடி வர மாட்டை அடிச்சா உன் மாட்டை நிப்பாட்டி பாத்துக்க. அப்புறம் என்ன சேட்டையா ஓடிட்டு இருக்கா? உன் மாட்டை ஓட்டுறான். அடுத்த மாடுகளை அடிக்க அடிக்காம உங்க மாடுகளை மட்டும் பார்த்து ஓட்டிக்கிட்டு வாங்க. ஓட்டாளிய அடுத்த மாடுகளோட அடுத்த ஓட்டாளிகளோட சண்டை போடக்கூடாது.
அங்கிட்டு எடுத்துக்கோங்க, அங்கிட்டு எடுத்துக்கோங்க.
முதலாவதாக கொடி எடுத்து முதலாவதாக வண்டி வந்து கொண்டிருப்பது எட்டிமங்கலம் ஆர் அசோக்குமார், இரண்டாவதாக முத்தலாபுரம் முருகன், மூன்றாவதாக அழகு தேவர் நினைவாக ஏ ஆர் இளமாறன், நான்காவதாக முத்தலாபுரம் ராணி. நான்கு வண்டிகள் தனியாக. சேர்ந்த ஆர் அசோக்குமார், அதை ஓட்டி வரும் சாரதி ஓட்டாளிய கவனத்திற்கு உங்க வலது பக்கம் பஸ் நிக்குது. உங்களுக்கு வலது பக்கம் பஸ் நிக்குது. மங்கலத்தை சேர்ந்த ஆர் அசோக்குமார், யாரு எந்த உதவியும் பண்ணாத உணர்ச்சி வசப்படாம அப்படியே நில்லு. இரண்டாவதாக முத்தலாபுரத்தை சேர்ந்த முருகன். மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். யாரு உதவி பண்ணாத, உதவி பண்ணா மாட்டுக்கு பரிசு கிடைக்காது.
அண்ணே இந்த மாடை விடுங்க, அண்ணே இந்த மாடை விடுங்க, இந்த மாடை விடுங்க, இந்த மாடை விடுங்க.
யாரு எந்த உதவியும் பண்ணாதே. ஏய் மூணாவது மாட்டுல வர்ற ஆளு நில்லு. மூணாவது இரண்டாவதாக முத்தலா
போனேன். ஆ போங்கண்ணே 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 போங்கண்ணே. கால் போச்சுண்ணே இந்த மாட்டுக்கு. இரு இருங்கண்ணே, ரெண்டு பேரும் சண்டை போடுங்கண்ணே. ஸ்லோ பண்ணி போங்கண்ணே. இதுக்கு போராட்டம் நல்லா இருக்கும்ண்ணே. ஸ்லோ பண்ணி போங்கண்ணே, ஸ்லோ பண்ணி போங்கண்ணே. ஸ்லோ இருங்கண்ணே, ரெண்டு பேரும் சண்டை போடுங்கண்ணே. ஸ்லோ பண்ணி போங்கண்ணே. இதுக்கு போராட்டம் நல்லா இருக்கும்ண்ணே. ஸ்லோ பண்ணி போங்கண்ணே, ஸ்லோ பண்ணி போங்கண்ணே. ஸ்லோ போச்சுண்ணே, அவங்க விட்டாங்கண்ணே.
ஸ்லோ பண்ணி போங்கண்ணே. இந்த அந்த மாதிரி எடுத்துட்டு வருவோம்ண்ணே. இதை விடண்ணே பிடிச்சிக்கிறோம்ண்ணே. இல்லை அது வருது, ஸ்லோ பண்ணிக்கங்கண்ணே. பண்ணி போனேன், ஸ்லோ பண்ணி போனேன்.
இரண்டாவதாக மாத்தூர் ரவி, மாத்தூர் டி ரவி அவருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவதாக முத்தலாபுரம் ராணி. முத்தலாபுரம் பேர்ல ரெண்டு மாடு பெஞ்சிருக்க ராணி. பொட்டிப்புரம் புதூர் பெரியசாமி நினைவாக ராணி மூன்றாவதாக வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. போட்டோம்னா டூ வீலர் போவாப்பா. எல்லா மாட்டுக்கு பின்னாடி வாங்க. சேர்ந்த ராஜாணி போப்பா, ஏ போ, முன்னாடி போயிரு, போ முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போயிரு.
ஸ்லோ பண்ணிக்கங்க சார், ஸ்லோ பண்ணிக்கங்க சார். சார் ஸ்லோ பண்ணிக்கங்க.
இரண்டாவதாக தவிட்டான் பட்டியைச் சேர்ந்த கவிதா அவருடைய மாடு ஓட்டி வரும் சாரதி கம்பம் பாலார் பட்டியைச் சேர்ந்த ராஜ பாண்டி மலையாண்டி. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் பட்டியா தவிட்டான் பட்டியா நாடு கோட்டையா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட். கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
இல்லை இல்லை சார், இல்லை சார், சும்மா இருங்க சார்.
கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பின் முதலாவதாக நாட்டரசன் கோட்டையா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக நாட்டரசன் கோட்டை ஆண்டி கோனார். நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட், நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட். இது மாதிரி பந்தயம் பார்த்ததே இல்லையா. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு நாவினி பட்டியா, தவிட்டான் பட்டியா, நாட்டரசன் கோட்டையா. ஓரமா நிப்பாட்டு, ஓரமா நிப்பாட்டு. யாரு வரல, ஓரமா நிப்பாட்டு, ஓரமா நிப்பாட்டு, நிப்பாட்டிரு. யாருமே வரல, நீ வந்து இருக்க, ஓரமா நிப்பாட்டு, நிப்பாட்டிரு. கடுமையான போராட்டத்தின் முதலாவதாக தவிட்டான்பட்டி கவிதா, இரண்டாவதாக நாட்டரசன் கோட்டை ஆண்டிகோனார். முறையான போராட்டத்திற்கு பின் முதலாவதாக நாட்டரசன் கோட்டை ஆண்டிகோனார், இரண்டாவதாக தவிட்டான்பட்டி கவிதா, மூன்றாவதாக கே சி பொன்ராஜேந்திரன் நாவினிப்பட்டி. போராட்டம் காட்டுமையான போராட்டம். இது மாதிரி பந்தயம் பார்த்ததே இல்லையா, பார்த்ததே இல்லையா. முதலாவதாக ஏ நிப்பாட்டு, போலீஸ் நிப்பாட்டு, ஓரமா நிப்பாட்டு.
போலாம் சார், அப்படியே போகலாம் சார், அப்படியே போங்க சார், அப்படியே போங்க சார்.
அந்த பின்னாடி வர டூ வீலர். கடுமையான போராட்டம், மீண்டும் போராட்டம் ஆரம்பிச்சிருச்சு.
போங்க சார், போங்க சார், போங்க சார்.
போராட்டம், போராட்டம், கடுமையான போராட்டம்.
கோட்டையைச் சேர்ந்த ஆண்டி கோனாரா கவிட்டான் பட்டி கவிதாவா பொன் ராஜேந்திரனா?
Slow sir, slow sir, sir slow.
கடுமையான போராட்டம்யா. அந்த டூ வீலரை நிப்பாட்டிடுவாங்க, காவல்துறை நிப்பாட்டிடுவாங்க. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அவங்க போலீஸ் நிப்பாட்டிட்டு தான் இருக்காங்க, நிப்பாட்டுங்க. கடுமையான போராட்டத்திற்கு பின் நிப்பாட்டிருங்க, விடாதீங்க. நாட்டரசன் கோட்டையைச் சேர்ந்த ஆண்டி கோனாரவருடைய மாடு முதலாவதாக ஓட்டி நிப்பாட்டியா, ரெண்டு டூ வீலர் நிப்பாட்டியா. இந்த யாரும் அம்மாலே போல கையை காட்டா.
அப்படியே போங்க சார், ஒன்றும் இல்லை.
கடுமையான போராட்டத்திற்கு பின் சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டையைச் சேர்ந்த ஆண்டி கோனார் அவருடைய மாடு முதலாவதாக அதை ஓட்டி வரும் சாரதி முருகேசன் லட்சுமணன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூருக்கு அருகாமையில் உள்ள சந்திரா. நிப்பாட்டி தலைங்கியா, ஏன் சத்தம் எடுக்கிறீ? நிப்பாட்டியா? இல்ல முன்னாடி இங்கிட்டாச்சும் வந்து தொலைங்கியா, அங்கிட்டு வாங்கயா, மாட்டை மாறிட்டாச்சு வந்து தொலைங்கியா, ஏன் சத்தம் எடுக்கிறீ? நீங்க மட்டும் வந்துகிட்டு. போட்டா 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 அது தண்ணியை போட்டு இங்க வா, உடனே பேசிக்கிறேன். முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டையைச் சேர்ந்த ஆண்டி கோனார் அவருடைய மாடு முதலாவதாக அதை ஓட்டி வரும் சாரையாண்டி.
போய்ங்க சார், ஓரளவு போங்க சார்.
மூன்றாவதாக நாவணிப்பட்டியைச் சேர்ந்த பொன் ராஜேந்திரன். கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு தமிழ்தான் பட்டியா நாட்டரசன் கோட்டையா? கடுமையான போராட்டம். முன்னாடி போறாமே ராமே, முன்னாடி போயிரு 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 போயிரு. தவிட்டான்பட்டி கவிதாவா நாட்டரசன் கோட்டை ஆண்டி கோனாரா? கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பின் முதலாவதாக தவிட்டான்பட்டியைச் சேர்ந்த கவிதாவுடைய மாடு முதலாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பின் தவிட்டான்பட்டியைச் சேர்ந்த கவிதாவுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வரும் சாரதி கம்பம் பாலார்பட்டியைச் சேர்ந்த ராஜபாண்டி. இரண்டாவதாக நாட்டரசங்கோட்டையைச் சேர்ந்த ஆண்டி கோனார் ஓட்டி வரும் சாரதி முருகேசன் லட்சுமணன். மூன்றாவதாக கே சி பொன் ராஜேந்திரன் நாவினிப்பட்டி ஓட்டி வரும் சாரதி தூத்துக்குடி கணபதி பாண்டி. தவிட்டான்பட்டியைச் சேர்ந்த கவிதா அவர்களுடைய மாடு முதலாவதாக அதை ஓட்டி வரும் சாரதி கம்பம் பாலார்பட்டியைச் சேர்ந்த ராஜபாண்டி மலையாண்டி.
அப்படியே போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டையைச் சேர்ந்த ஆண்டி கோனார் அவருடைய மாடு இரண்டாவதாக அதை ஓட்டி வரும் சாரதி முருகேசன் லட்சுமணன். மூன்றாவதாக நாவினிப்பட்டியைச் சேர்ந்த கே ஜி பொன் ராஜேந்திரன்.
சார். ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, ஏதோ நடக்க போகுது. ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க, அது பாயுது.
ஏன் அப்படி நாலாவது வண்டிக்கு பின்னாடி போய் வந்து அலம் கொடுத்து தொலைக்கிறியா? அந்த மாதிரி நாலாவது வண்டி இந்த கண்ணுக்கு தெரியுது. நாலாவது வண்டி ரெண்டு போலீஸ்காரங்க வர்றாங்க, கண்ணுக்கு தெரியுது
ஆ
மாடு நெருக்கி வந்துருச்சு. இந்த மாட்டை பார்த்தாலே அந்த மாடு வரும். அதனால அப்படியே நிப்பாட்டி அவன் பின்னாடி.
அதெல்லாம் ஆகுது சார், கரெக்டா ஆகுது சார்.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூருக்கு அருகாமையில் உள்ள கவிதான்பட்டியை சேர்ந்த கவிதா அவருடைய மாடு முதலாவதாக, அதை ஓட்டி வரும் சாரதி ராஜபாண்டி மலையாண்டி. இரண்டாவதாக நாட்டரசன் கோட்டை சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டையைச் சேர்ந்த ஆண்டி கோனார் ஓட்டி வரும் சாரதி முருகேசன் லட்சுமணன். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் உள்ள நாவினிப்பட்டியைச் சேர்ந்த கே ஜி பொன் ராஜேந்திரன், அதை ஓட்டி வரும் சாரதி பாண்டி கணபதி. அந்த பின்னாடி வர்ற பரமசிவம் அவர்களே, அந்த பின்னாடி வர்ற டூ வீலர் நிப்பாட்டிடுவாங்க. ஒரு வண்டியில பின்னாடி வர்ற அதை நிப்பாடுங்க. மாட்டுக்காரங்க இருந்தா கமிட்டியும் இல்லையா? வழுக்கேச வாகன போன்று கவிதாவா நாட்டரச கோட்டை ஆண்டி கோனாரா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கவிதான் பட்டி கவிதாவா நாட்டரசன் கோட்டை ஆண்டி கோனாரா? மீண்டும் முதலாவதாக கவிதான் பட்டி கவிதா. வீடியோ வாங்க, வீடியோ வாங்க, உங்களை போட்டுறாங்க ஓட்டாளி வாங்க, கொஞ்சம் வந்துருங்க.
சார் சார் நீ ஸ்லோவா போங்க. வீடியோல தான் ஃபர்ஸ்ட் செகண்ட் நம்ம பார்க்க போறோம்னு நினைக்கிறேன்.
கடுமையான போராட்டம், கொடி வாங்கினதுல இருந்து கடுமையான போராட்டம்.
ஃபர்ஸ்ட் செகண்டே வீடியோல தான் பார்க்க போறோம். அந்த அளவுக்கு வந்துகிட்டு இருக்கு. மெதுவா போங்க
முதல் இடத்தை பிடிப்பதற்கு கவிதான் பட்டி கவிதாவா நாட்டரசன் கோட்டை ஆண்டி கோனாரா? கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தக்கம் வைத்து வந்து கொண்டிருப்பது கவிதான் பட்டியைச் சேர்ந்த கவிதா. டூ வீலர் நிப்பாடுங்க, அதை நிப்பாட்டுறேன் நிப்பாட்டுறேன். மஞ்சள் சட்டை ஓட்ட டூ வீலர் நிப்பாட்டு. பின்னாடி ஒரு ஆளு சிங்கிளா வரா, அந்த அவனையும் நிப்பாடுங்க. ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு வண்டி சாவியை பிடிங்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு ரூபாயா பின்னாடி வர மாட்டேன். கடுமையான போராட்டம். முதலாவதாக நாட்டரச கோட்டையை சேர்ந்த ஆண்டி கோனாரா அவங்களும் நிப்பாட்டிடுவாங்க. பின்னாடி வர டூ வீலர் யாரு டூ வீலர் வரல வரல, நம்ம ஆளு வர்ற காவல்துறையில வர்றாங்க. வரது வரது. கடுமையான போராட்டத்திற்கு பின் முதலாவதாக சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா?
சார், ஸ்லோவா போங்க. அங்கிட்டு போயிருச்சு ஒரு மாடு.
கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பின் மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டையைச் சேர்ந்த ஆண்டி கோனார் அவருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வரும் சாரதி முருகேசன் லட்சுமணார். இரண்டாவதாக தமிழ் தான்பட்டியை சேர்ந்த கவிதா கவர் வச்சுக்கிட்டு ஓடியாரா? அதே ஓடியாரா வேணாமா நில்லு, ஓரமா நிப்பாட்டு நில்லு. கம்பம் வச்சுக்கிட்டு யாரு கண்ணிலை குத்தி தவிர்க்கிறாங்க, ஓரமாவா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், எங்க வரைக்கும் போராட்டம். முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டையை சேர்ந்த ஆண்டி கோனார்.
எல்கே எங்கனே? இல்ல இதே போங்க. எல்கே ஓட்டம்லாம் ஓட்டலையே இவங்க. போங்க, ஓட்ட போறாங்க. எல்கே ஓட்ட போட போறாங்க, போங்க.
கொடி வாங்குறாள் சுதாரிப்பான் என்று மூணு மாடு சேர்ந்து வருது. முதலாவதாக
போங்க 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 போங்க.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு நாவினி பட்டி சுதாரிப்பாரு, கொடி வாங்குறாரு, சுதாரிப்பாரு, கொடி வாங்குறாரு, சுதாரிப்பாரு, கொடி வாங்குறாரு, சுதாரிப்பாரு. கடுமையான போராட்டம். முதலாவதாக நாவினிப்பட்டி கே ஜி பொன் ராஜேந்திரனோட மாடு முதலாவதாக, இரண்டாவதாக நாட்டரச கோட்டையை சேர்ந்த ஆண்டி கோனார், மூன்றாவதாக தமிழ்தான்பட்டி கவிதா.
அண்ணா சூப்பர்ண்ணே.
முதலாவதாக கே ஜி பட்டி கோனார், மூன்றாவதாக தவிட்டான்பட்டி கவிதா. நடந்து முடிந்த நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக நாவலிப்பட்டியை சேர்ந்த கே ஜி பொன் ராஜேந்திரன்.
அண்ணே எடுத்துராமண்ணே, அண்ணே எடுத்துராமண்ணே, சொல்லுங்கண்ணே. ஆளு எதிர்பார்க்கவே இல்லை நான்.
நீங்க வா, அது தண்ணியை போட்டுட்டு லைட்டாவதாக மதுரை மாவட்டம் தவிட்டான்பட்டியை சேர்ந்த
மாட்டுக்காரங்க தகராறு பண்ணிக்கிறேன், கொஞ்சம் சொல்லுங்க. நான் போயிட்டு என்ன தகராறுன்னு சொல்லுங்க. நாம மாடு இடம் கொடுக்கல கிளைன்னு சொல்லி சத்தம் போட்டு குடுறா அலௌன்ஸ் பண்ற. Sir sir sir
முதலாவதாக வெற்றி முதலாவதாக வெற்றி பெற்றது நாவினிப்பட்டியைச் சேர்ந்த கே ஜி பொன்ராஜேந்திரன் முதலாவதாகவும், நாட்டரச கோட்டையைச் சேர்ந்த ஆண்டி கோனார் அவருடைய மாடு இரண்டாவதாகவும், தவிட்டான்பட்டியைச் சேர்ந்த கவிதா அவருடைய மாடு மூன்றாவதாகவும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ஸ்ரீ ராஜசேகரன் அவர்களை எங்களுடைய கிராமத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
முதலாவதாக கொண்டார்கள் நானூறு ஆண்டிக்கோடார் நாடகர்கள் கோட்டை. இப்பொழுது நடைபெற்ற நடு மாட்டு வண்டி பந்தயத்தில் கேடி பொன் ராஜேந்திரன் நாவினிப்பட்டி, இரண்டாவதாக ஆண்டிக்கோடார் நாட்டரசன் கோட்டை, மூன்றாவதாக கவிதான்பட்டி கவிதா. இந்த அறுபத்தாறு இணைத்து விட்டுருங்க. தாங்கள் கூட எல்லாரும் கோட்டைக்கு போகவே வேணாம்.
மூணாவது மாடு விரைவாக அப்ப டிஎஸ்பி உங்களை தான் தம்பி, டிஎஸ்பி நிப்பாட்டியா?
அண்ணே போட்டுனே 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 போனே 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 போனே
கடுமையான போராட்டம். அப்பா பல்ல பாட்டு மாடு வெளியில போயிடாம வெளியே முடிய போற நேரம் சாரதியில பஸ் தாண்டி கயிறு கீழ இழுத்துக்க. முதலாவதாக ஆனையூர் நகர் மன்றத்தினுடைய தலைவர் சரவணன், இரண்டாவதாக நாவினிப்பட்டி. பின்னாடி ஒரு பெரிய யாரியா டிஎஸ்பி நிப்பாட்டியா? அறிவு இருக்கா? சோறு திங்கிறியா வேற என்ன திங்கிறியா? நிப்பாட்டியா முதல்ல அன்னைக்கு கார் போடுவேன். முதலாவதாக ஆனையூர் முன்னாள் நகர் மன்ற சார் இல்ல பின்னாடி ஒரு டூ வீலர் புடுங்க சார் அவனை. ரெண்டு பேரும் சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க.
போட்டுனே போட்டுனே போட்டுனே
முதலாவதாக ஆனையூர் முன்னாள் நகர் மன்றத்தினுடைய தலைவர் சரவணன், இரண்டாவதாக நாவினிப்பட்டி வழக்கறிஞர் பொன் ராஜேந்திரன்.
போட்டுனே போட்டுனே பைய போனேன் பைய போனேன் பைய போனேன் பைய போனேன் பைய
போட்டு செத்தாண்டா முக்கா குதிரா என்ன அறிவேட்ட இல்லையா? முதல்ல சொன்ன ரெண்டு பேரையும் தாரு கம்பி அடிக்கணும் அவங்கள.
போனேன்.
கார் போடுங்க சார், நாங்க ரெண்டு தாரியை போடுங்க முதல்ல.
போட்டும் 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 போட்டுமையா போட்டுமையா
முதல்ல இருந்து அங்க இருந்து சொன்னா கேட்க மாட்டேன். முதல்ல இருந்து சொல்லிட்டு இருந்தேன் அவங்க ரெண்டு பேரையும்.
போட்டுமே போட்டுமே போட்டுமே.
முதலாவதாக ஆனையூர் நகர் மன்றத்தினுடைய முன்னாள் தலைவர் சரவணன், இரண்டாவதாக நாவினிப்பட்டி வழக்கறிஞர் பொன் ராஜேந்திரன்.
அண்ணா அண்ணா லெஃப்ட் போனேன். வேணும் முந்தாதானே வேணும் முந்தாதானே வேணும் முந்தாதானே.
இரண்டு வண்டிகள் தனியா வந்துகிறது.
பைய போனேன் பைய போனேன் பைய போனேன் நீனு வேணும் முந்தாதானே.
முதல் பரிசு பெறுவதற்கு ஆனையூரோ நாவினிப்பட்டியா?
ஆ போட்டுனேன் ஓட்டுனேன் ஓட்டுனேன்
ஆனையூரோ நாவினிப்பட்டியா?
ஓட்டுனேன்
ஆனையூரோ நாவினிப்பட்டியா?
ஓட்டுனேன்.
ஆனையூரோ நாவினிப்பட்டியா? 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 ஆனையூர் நாவினி மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு ஆனையூர் முன்னாள் நகர் மன்றத்தினுடைய தலைவர் சரவணன்.
இதுவும் ஒத்தையா தான் இருக்கு.
இதுவும் அதே மாதிரி வழக்கமா வலது மாடு இது.
இதுல வேற ரெண்டு பேர் ஏறிடுவாங்க.